வணக்கம் நண்பர்களே. ஒரு சதவீதம் கூட நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இயலாத, வழக்குக்கு உகந்ததல்லாத முதல் தகவல் அறிக்கைகள் பதிவாகிறது, தயாரிக்கப்படுகிறது என்பது காவல்துறை தலைவருக்காவது தெரியுமா? ஏன் தொடர்ந்து இந்த வீடியோக்கள் வெளியிடுகிறேன் என்றால், இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ, யாரையும் குற்றம் சாட்டுவதற்காக நான் தயாரித்த வீடியோ அல்ல. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். ஒரு சதவீதம் கூட நீதிமன்றத்தில் தண்டனை வாங்கி கொடுக்க இயலாத அல்லது தண்டனையை நிரூபிக்க இயலாத எஃப்ஐஆர்கள் எத்தனை தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த காவல் நிலையங்களில், தமிழக காவல் நிலையங்களில் எஃப்ஐஆர்கள் பதிவாகும், தயாரிக்கும், அந்த தயார் செய்யும் டிராப்டிங் அந்த முறை குறித்து காவல் காவல்துறை தலைவர் அறிவாரா? எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் அது தெரிஞ்ச மாதிரி தெரியல. ஒரு சதவீதம் கூட வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்காது. அப்படி எஃப்ஐஆர்கள் ஒரு பலவீனமான எஃப்ஐஆர்களால் நிறைய வழக்குகள் வந்து தேங்கி இருக்கும் நீதிமன்றத்தில். நீதிமன்றத்தில் வழக்குகள் தேங்குவதற்கான காரணம் என்ன? இவர்கள் சொல்வார்கள் இழுவை, அது ஏதோ வாய்தா போடுறாங்கன்னு. வாய்தா போடுற அளவுக்கு தான் அதில் வீக்காக இருக்குது. ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நீதிபதி கேட்பார், இத்தனை வலுவாக உள்ள வழக்கில் நீங்கள் ஏன் வாய்தா கேட்கிறீர்கள் என்று ஒரு முறையாவது கேட்டு விடுவார் நீதிபதி. ஆனால் அப்படி கேட்க முடியாது. ஏன்னா அவ்வளவு பலவீனமான வழக்குகள், சாட்சிகளை சரியாக செய்ய தயார் செய்ய இயலாமை, குற்றப்பத்திரிகை தயார் செய்ய இயலாத ஒரு ஒரு திறமை இல்லாத ஒரு த நேரம் நேரம் இல்லையோ திறமை இல்லையோ ஏதோ ஒன்று, இத்தனை பலவீனங்களும் வைத்துக்கொண்ட ஒரு காவல்துறையை நம்பித்தான் நாம் பாதுகாப்படு இருக்கிறோமா? மிக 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 ஆபத்தான ஒரு காவல்துறையை தான் இன்று நாம் நமக்கு கா பாதுகாவலனாக நினைத்து கொண்டிருக்கிறோம். சுவர் இடிந்த பின் சுவர் இடிந்த பல்கலைக்கழகங்கள் தலைநகரில் இருக்கிறது. நன்றாக நினைத்து பாருங்கள். இதை இது ஒருபோதும் அந்த அந்த பகு அந்த பகுதியில் ரோந்து சென்ற ரோ ரோந்து போன போலீஸ் பார்க்கலையா? அண்ணா பல்கலைக்கழகத்தோட பின் சுவர் இடிஞ்சிருக்குங்கிறது என்ன, இதுக்குள்ள அது புதர் இருக்குது, அது இடிஞ்சிருக்குங்கிறது காவல்துறைக்கு தெரியாதா? ஒரு பிரியாணி கடைக்காரருக்கு தெரிந்திருக்கிறது சுவர் இடிந்தது, ஆனால் காவல்துறைக்கு தெரியவில்லை. எத்தனை கேவலம்! நான் அதை அவமானப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. அந்த வழியை ரோந்து ஒருவரும் செய்ய செல்லவில்லையா? ஒரு காவலர் கூட செல்லவில்லையா? அது தலைநகரம், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது தலைநகரத்தில் நடந்ததால் தான் இது இந்த அளவுக்கு கடைக்கோடி நாடு வரைக்கும் இது போகுது. இல்லைன்னா இந்த கேஸ் அந்த அளவுக்கு போயிருக்காது. இன்னும் பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், தொடர்ந்து கருத்துக்களை பகிர்வோம்.